ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கு அக்டோபர் ரெண்டாம் தேதி நமது தேசத்தந்தை மகாத்மா காந்தி பிறந்த தினம். அண்ணல் காந்தியடிகள் மகாத்மா என்று அழைக்கப்படும் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி அவர்கள் குஜராத் மாநிலத்தில் போர்பந்தலில் ரெண்டு பத்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பதில் பிறந்தார். நமது தேச தந்தையை பற்றி ஒரு சில சிறப்புகளை மட்டும் அந்த வீடியோவில் பார்க்கலாம். மகாத்மா காந்தியடிகள் முதல் முறையாக தென்னாப்பிரிக்காவில் முதல் முறையாக வந்து சத்தியாகிரகம் போராட்டத்தை வந்து செயல்படுத்தி அதில் வெற்றி அடைகிறாரு. அதே சத்தியாகிரகத்தை பயன்படுத்தி தான் நமது நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்க நிறையா பாடுபட்டாங்க. காந்திஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்நிய துணியை வந்து புறக்கணித்தார். அதற்காண்டி இரண்டு ஆண்டுகள் வந்து அவரை சிறை தண்டனையை கொடுத்தாங்க. அதை அனுபவிச்சுட்டு வெளியில் வந்தாங்க. காந்திஜி தென்னாட்டு மக்களை பார்த்து தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் நடந்த ஒரு கூட்டத்திற்காண்டி அவர் ரயில் பயணம் செய்துக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து தென்னாட்டு விவசாய மக்களை பார்த்துட்டு அவங்க உடுத்திருந்த அரை ஆடையை வந்து இவர் வந்து உடுத்தினார். அது வந்து அவர் வாழ்நாளில் ரொம்ப ஒரு முக்கிய பங்கு வகித்த ஒரு நிகழ்வாக இருக்குது. மகாத்மா காந்திஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மார்ச் ஆறு முதல் ஏப்ரல் பன்னெண்டு வரை உப்பு சத்தியாகிரகம் நடத்தினார். சபர்மதி ஆசிரமத்திலிருந்து தண்டி வரை வந்து அவங்க நடைப்பயணம் நானூறு கிலோமீட்டர் தூரம் எழுபத்தெட்டு நபர்களோட சேர்ந்து நடைப்பயணம் செஞ்சார். அப்போது ஒரே ஒரு பெண்மணி சரோஜினி நாயுடு அவங்களும் அதில் பங்கேற்றார். எல்லா போராட்டங்களையுமே அவர் வெற்றி அடைஞ்சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி நம் நாடு வந்து சுதந்திரம் அடைந்தோம். அதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் சனவரி முப்பது வழிபாட்டு கூட்டத்திற்கு அவர் வந்து செல்கையில் வந்து சுட்டு கொல்லப்பட்டார். நமது தேசத்தந்தை அவங்கள பற்றின புகைப்படங்கள் நிறையா வந்து நம்மளோட சேனலில் போட்டிருக்கோம். சுதந்திர தின வாழ்த்துக்கள் அப்படின்ற தலைப்பில் அதையும் போய் பாருங்கள். இன்று வந்து நாடு முழுவதுமே காந்தி ஜெயந்தி வந்து நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க.